எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா வாழைப்பூ கூட்டு செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு பாத்திரம் சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, அடுத்து கருவேப்பிலை, அடுத்து வத்தல், அடுத்து பொடியாக நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயம் கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. அடுத்து வாழைப்பூ சேர்த்துக்கணும். வாழைப்பூவை சேர்த்து கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுக்கணும். அடுத்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் கிளறி விட்டுக்கணும். அடுத்து தேவையான அளவு உப்பு உப்பு சேர்த்துட்டு கிளறி விட்டு ஒரு பாத்திரம் வச்சு மூடி வச்சுருவோம். அஞ்சு நிமிஷம் வேகட்டும். அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய், பச்சை மிளகாய், சீரகம் சேர்த்து கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுவோம். இதே மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்தாச்சு. அடுத்து அரைச்சி வச்சுருக்க தேங்காய் சேர்த்துக்குவோம். தேங்காய் சேர்த்து நல்லா கொஞ்சம் கிளறி விட்டுக்குவோம். என்னோடய ஸ்டைலில் சிம்பிளான வாழைப்பூ கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.